கருவி இருக்கா எத்தனை தடவை நான் உனக்கு சொல்லியிருக்கேன் ஒரு ரூபாய்க்கு முடிச்ச உட்காத ஒரு முடிச்ச பார்த்து என்ன புறம்போக்கு போன போதும் வண்டியில ஏத்திட்டு வந்தா என் வண்டியில கை வைக்கிறியா காசமாவும்

சீக்கிரம் சாப்பிடுங்க எல்லாரும் போலாம் இரு யூனிஃபார்ம் கழிச்சிட்டு வரேன் யூனிஃபார்மோட போனாதான் ஃப்ரண்ட் சீட்ல இடம் கிடைக்கும் உட்காருங்க உன் பொண்ணுக்கு என்ன கொலஸ்ட்ரால் இருந்தா கொலஸ்ட்ரா அதுதான் கொழுப்பு என்ன நடு ரோட்ல நீ பாட்டி வேடிக்கை பாப்பா போலீஸ்காரன் முன்னாடி எனக்கு ஒரே அவமானமா போச்சு நீயும் சரிக்கிறியா இல்லைங்க இந்தாமா லட்டு சாப்பிடு அவ இன்னைக்கு சாப்பாடு தொடக்கூடாது நான் சாப்பிடுறத வேடிக்கை பார்க்கணும் அதுதான் இன்னைக்கு அவளுக்கு தண்டனை நான் எல்லா தேங்க போடு ஓடு அவ தட்டையிடு நூடுல்ஸ் ரொம்ப பிரமாதம் ரசிச்சு ரசிச்சது பேசாம சாப்பிடுங்க டடி கபில் தேவ் பாருங்க டடி என்னமா போல் பண்றாரு சூப்பர் இது என்னமா பெரிய பௌலிங் நான் காலேஜில படிக்கும் போது ஆடாத ஆட்டமா ஓடாத ஓட்டமா எங்க காலேஜில நான் தான் பவுலர் கன்னியாகுமரி ரவுடியில இருந்து காஷ்மீர் கேடி வரைக்கும் நான் பாத்துருக்கிறேன் உன் பொண்ணு என்னையே ஏமாத்த பாக்குறேன் போதும் அதிகமா கோவப்படுற மாதிரி ஓவரா ஆக்ட் பண்ண வேண்டாம் அது இங்க ஒண்ணு ஒர்க் அவுட் ஆகாது பொண்ணு சாப்பிட சொல்லுங்க என்னடா டேய் படம் பார்த்துட்டு வந்ததுல இருந்து பைத்தியக்கார மாதிரியா இருக்கேன் கேக்குறேன்ல இந்தா புரிஞ்சு போச்சு மெட்ராஸ் வயலு ஒத்துக்கறல நேத்து நூத்தி நாலு இன்னைக்கு நூத்தி அஞ்சு அதனால நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஊட்டி கொடைக்கானல் ஜாலியா போறோம் ஓகே என்னடா முறைக்கிற விஷயம் நான் சொல்லுவேன்னா கட்டடா இருந்தாலே ஒரு சிட்டு அவ கழுத்துல என் கை பட்டு கைன்னு கட்டு பின்னாடியா அதான்டா சிறப்பு சுடிதார் ஆஹ் ஏன்டா அடிச்சேன் நான் ஒரு பொண்ணு பண்றேன்னு சொன்னேன் அவ்வளோட் அப்படியா கை விடு கங்குலேஷன் இந்த நம்ம காதல் பரிசு அடி தான் வாங்கினா ஐயா சொல்லி அனுப்பு ஐயா பெஸ்ட் மேடம் ஏங்க என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போறீங்க

அப்படியா சொல்றீங்க நான் குதிச்சிருவேங்க எனக்கு நீச்சல் தெரியாதுங்க நான் சொல்றேன் கேளுங்க என்ன காப்பாத்துங்க நான் சொல்றேங்க இப்ப பாருங்க ஐயோ ஐயோ நான் விஞ்ச சரியா தெரியல ஏன் குதிச்ச நீங்க கொதிச்சீங்க உங்களை காப்பாற்றணும்னு தோணுச்சு அதான் என்ன காப்பாற்றணும் உனக்கே தோணுச்சு அது வந்து பிராக்டிஸ் பண்ணுங்க ஏய் ப்ளீஸ் இன்னும் கிலோமீட்டர் தானே வாடி என்னால கூட ஓட முடியாது ஜோக் சொல்லட்டுமா வாழை கொஞ்சம் காட்டுறியா அவ்வளவுதானே காலேஜுக்கு வா போட்டோவே காட்டுறேன் ஏய் வாடு கமல் மாதிரி இருப்பாரா கமல் என்னடி கமலை விட ஸ்மார்ட் ரஜினி மாதிரி ரஜினியை விட ஆக்டிவிட்டி அவராவது ஒரு தூத்தியை கொடுத்துட்டு அதான் வேலைக்கு போயிட்டு சொல்றேன் திருந்திட்ட சொன்னதுக்கு அப்புறம் திருந்திட்ட மாட்டின போட்டு அவன் பேசிக்கிட்டே இருங்க இந்த ஒரு நிமிஷத்துல வந்து என்ன அப்படி பாக்குற அவர் எங்க அப்பா எங்க ஊர் பஞ்சாயத்துக்கு அவர் தான் இருந்தாரு எங்க சித்த பார்க்கறல திருச்சியில தாசிந்தாரா இருக்காரு இன்னொரு சிட்ட பார்க்கறல பெங்களூர் கட்டமெண்ட் தெரியுமா அங்க கமாண்டரா இருக்காரு நான் தான் அவங்க வீட்டுக்கு எல்லாம் போறதுல உங்க குடும்பத்துல எல்லாரும் பெரிய போஸ்ட்ல இருக்காங்க

பன்னெண்டு மணிக்கு மேல மவுண்ட் ரோட்ல என்னடா பண்ணிட்டு எந்த வீட்டுல போய் திருடிட்டு வந்தீங்க

இன்னைக்கு சமூகத்துல நானும் ஒரு மனுஷனா வாழணும்னு ஆசைப்படுறேன் கை நீட்டா மாமல் கொடுக்குற கடைக்காரங்கிட்ட கூட இப்ப கால் கடுக்க நின்று வேலை கேட்கணே பிகாஸ் ஆஃப் யூ என்ன பெத்துட்டோமேனு கண்ணீர் விட்டுட்டு எங்க அம்மா கூட இப்ப ஆனந்த கண்ணீர் விடுறாங்களே ஏன் பிகாஸ் ஆஃப் யூ இப்படி பிகாஸ் ஆஃப் யூ எத்தனை தடவை நான் சொல்ல முடியும் ஐ கேன் சேம் ரிப்பீட் தேம் என்னைக்கு நான் உன்னை மனசார நினைச்சனும்

ஏகாத <murvangu> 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 சுடுத்தனி ஒத்தனை கொடுக்குற அளவுக்கு செம்ம மாத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க இன்னும் அந்த ஊம பசும விட்டு போகலையே இந்த ராஜா மேல சுண்டு மேலையும் படுமாடி நான் அவனை மிரட்டிட்டு வந்திருக்கேன் நானும் பேப்பர்ல படிச்சேன் தங்கச்சி அந்த தம்பியை விரும்புதுன்னா நீங்களே அவருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்கூடாது நாளைக்கு சொந்த பந்தம் ஆயிடுச்சுன்னா அவங்க நல்லா இருந்தா நமக்கு தானே சந்தோஷம் பாத்தீங்களா பாத்தீங்களா பள்ளி கூட சத்தம் போடுது அப்படியா சரி செஞ்சிருவோம் டடி டிவில என்ன படம் பார்த்து வட்டுமா டேய் பட ஏய் பையன் ஏன் பையன் அத நல்லாவே கெடுத்து வச்சிருக்கீங்க இந்த பார் நீ ஏன் ஓவரா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற ஒண்ணு அவரை மறக்க முயற்சி